எல்லாம் ஆக்கண்டக்கும் மாப்பிள்ளையில் நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, எனக்கு வந்து இதை பேசுறதுக்கு பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தை வந்துடுமோன்னு தோணுது நண்பர்களே. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. இவமெல்லாம் ஒரு மனுஷனா? ஆ, பெத்த பிள்ளை, சின்ன குழந்தை நண்பர்களே, அதை வந்து ஈவ கெட்ட பைய நீலாம் டேய் நல்ல அம்மா அப்பா வயிற்றுல தான் பிறந்தியாடா டேய் நார பையன். ஆ, நீலாம் ம சோத்தை திங்கியால வேறு எதுவும் மாட்டு இதை திங்கியா? ஆ, மானங்கெட்ட பையில இந்த பச்சை பிள்ளையை போட்டு இப்படி அடித்து இம்சை பண்ணி கொடுமைப்படுத்துகிறான் நண்பர்களே. ஆ, எல்லாம் மாப்பிள்ளை என்ன நடந்துச்சு தெரியுமால, அவனோட மனைவி விட்டுட்டு போயிட்டான் நண்பர்களே. இந்த பிள்ளையை நம்ம அடித்து இப்படி கொடுமைப்படுத்தினா தான் அவள் வந்து இப்படி வருவான் நண்பர்களே அப்படின்ட்டு இந்த பிள்ளையை அடி அடின்னு அடித்து கொடுமைப்படுத்துகிறான் நண்பர்களே. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. நீச பயலாக இருந்தாலும் இப்படி எந்த பயலும் பிள்ளை பெத்த பிள்ளை இப்படி செய்ய மாட்டான் நண்பர்களே. இல்லை உன் மனைவி போயிட்டானா அதுக்காக பெத்த பிள்ளை இப்படி அடித்து கொடுமைப்படுத்திதியே, அந்த பிள்ளை ஏதாவது இறந்து கிறந்து போயிட்டா என்ன செய்வேன்? இந்த பாவம் உன் ஏழு ஏழு தலைமுறைக்கு உனக்கு விடவே விடாது. நீ இப்படி பெத்த பிள்ளையை அடிக்கடா டேய், நீ தான் பிள்ளை பெத்தியாடா டேய். ஆண்டவன் எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை வரம் இல்லாமல் விட்டுருக்கான்டா. உனக்கு ஒரு அழகான ஒரு குழந்தைய வரம் கொடுத்துருக்கான். அந்த குழந்தைய உன்னால் பாதுகாக்க முடியலையாடா டேய். உனக்கு குழந்தைய பார்க்க வளர்க்க பிடிக்கலையா? கொண்டா ஆசிரமம் இருக்குது, எத்தனையோ ஹாஸ்டல் இருக்குடா, அங்கே கொண்டு விட்டுருடா. பச்சை குழந்தைய போட்டு அடிக்காடா பரதேசி பயலே. நான் வந்து பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு இது இருக்குது. நான் பேசணும்னு வச்சுக்கோயேன், இந்த சமூக வலைதளத்தோட பேசக்கூடாது, ஆபாசமாக பேசக்கூடாது நான் பார்க்குறேன். சரியா? நீ வந்து நல்ல பையிலே கிடையாது. நீலாம் சோறே திங்கலை, நீலாம் சோறே திங்கலை. எங்கேயாவது முடிஞ்சால் எங்கேயாவது போய் விழுந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிரு, நாசமாக போயிரு. ஆ, இந்த பாவம் உன்னை சும்மா விடாது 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 நண்பர்களே. இந்த பயலெல்லாம் வந்து கண்டிப்பாக தக்க தண்டனை கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.